கட்டிங் பண்ண போகிறோம். அதற்கு பாருங்கள், ஒரு மீட்டர் லைனிங்கை நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கீழ் பகுதியில் ஒரு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க் பாருங்கள், அந்த மார்க்லேயே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடும் போட்டுக்கிறோம். இந்த கோடு எதுக்கு அப்படின்னா ப்ளவுஸினுடைய கீழ்ப்பகுதி பட்டி தைக்கிறதுக்கு உண்டான கோடு. பாருங்கள், நம்ம அதை போட்டதற்கு பிறகு ப்ளவுஸினுடைய உயரத்தை நம்ம அளந்து பார்க்குறோம். பதினாலு இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம லைனிங்கில் கரெக்டாக பதினாலரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணணும். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எதுக்கு வைக்கிறோம்னா ஷோல்ட்ரு தைக்கும் போது அரை இன்ச்சு உள்ளே போயிடும். அதனால் நம்ம வைக்கும் போதே பதினாலரை இன்ச்சு வச்சிடறோம். அதற்கு பிறகு ஷோல்டரினுடைய அகலம் பதினாலு இன்ச்சு இருக்குது பாருங்கள். பதினாலு இன்ச்சு ஷோல்டரினுடைய அகலம் எடுத்ததற்கு பிறகு பாடி லூஸை எடுக்கிறோம். ப்ளவுஸினுடைய பாடி லூஸை. இந்த பாடி லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு இருபது இன்ச்சு இருக்குது. ஷோல்டரினுடைய அகலம் பதினாலு இன்ச்சு இருந்துச்சு, பாடி லூஸ் இருபது இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம இதை தான் கட்டிங் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரியும். இப்போ பதினாலு இன்ச்சு ஷோல்டரினுடைய அகலம் எடுத்தோம். அதை அப்படியே நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா ஏழு இன்ச்சு வருது. ஏழு இன்ச்சியை நம்ம பாருங்கள் கரெக்டாக ஒரு மார்க் பண்ணுறேன். அந்த ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணியதற்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறேன். இந்த கோடு எதுக்கு அப்படின்னா ஷோல்டரினுடைய அகலத்தினுடைய கோடு. அதற்கு பிறகு ஷோல்டரினுடைய இறக்கத்தை பாருங்கள், நான் ஆறரை இன்ச்சு தான் வைக்கிறோம். இந்த ஆறரை இன்ச்சு ஷோல்டரினுடைய இறக்கம். அதற்கு பிறகு மேலே நம்ம எந்த அளவுக்கு ஷோல்டரினுடைய அகலம் வச்சோமோ அதே அளவுக்கு கரெக்டாக ஏழு இன்ச்சில் மறுபடியும் அந்த ஷோல்டரினுடைய நீளத்துக்கு பக்கத்தில் ஒரு மார்க் பண்ணி ஒரு கோடு போடுறேன் பாருங்கள். இந்த கட்டிங்கை தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் அழகான முறையில் ஒரு போட் நெக் கட்டிங் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதை ஃபுல் பண்ணி கரெக்டாக ஒரு கோடு போட்டுறோம். கோடு போட்டதற்கு பிறகு பாருங்கள், பாடி லூஸ் இருபது இன்ச்சு இருந்துச்சு. இருபதில் பாதி பத்து இன்ச்சு. நம்ம பத்து இன்ச்சு அழகாக வச்சு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அந்த இடத்துல ஒரு கோடை ஃபுல் பண்ணிடுவோம். ஃபுல் பண்ணியதற்கு பிறகு பாடி லூஸ்லேருந்து இடுப்புக்கு லைட்டாக கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதற்கு பிறகு உள்பகுதியில் எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதுக்காக ஒரு இன்ச்சில் மறுபடியும் ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு எல்லாத்தையும் ஃபுல் பண்ணிக்கிட்டோம். ஃபுல் பண்ணியதற்கு பிறகு ஹாம் கோல் நான் வரையிறேன் பாருங்கள். ஹாம் கோல் வரையும் பொழுது இதுக்கு அடி ஸ்கேல் இருக்குது, இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு அடி ஸ்கேல் தேவையில்லை. இந்த கோடு எந்த அளவுக்கு நம்ம வரைஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இன்ச்சு. இது நான் எல்லா ப்ளவுஸ்லையும் சொல்கிற மெஷர்மெண்ட்டு தான். இந்த ஒரு இன்ச்சு முடிஞ்சதற்கு நம்ம வச்சு வரைந்ததற்கு பிறகு இப்போ பாடியினுடைய அளவு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கழுத்தினுடைய அளவு பாருங்கள். போட் நெக்குக்கு நாலு இன்ச்சு நான் வைக்கிறேன். நாலு இன்ச்சு வச்சு அகலம் நாலு இன்ச்சு கரெக்டாக வச்சுருக்கேன். அதுதான் ஷோல்டரினுடைய அகலம் நான் கை காட்டுறது. அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு போயிடும். தைக்கிறதுக்கு போயிருச்சுன்னா கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு தான் ஷோல்ட்ரு வரும். ஷோல்ட்ரு ரொம்ப சிறுசாக இருக்கும், பார்க்க ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும் இந்த போட் நெக்கு. இந்த முறையில் கட்டிங் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பேக் தட்டை ஃபுல்லாக கட்டிங் பண்ணிடுவோம். கட்டிங் பண்ணிகிட்டே வர்றேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். போட் நெக் ப்ளவுஸுக்கு ஃபுல்லாக நம்ம கட்டிங் பண்ணி பேக் தட்டை முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு ஒரு இன்ச்சில் அந்த கீழே மார்க் பண்ணியிருந்த இடத்துல நம்ம மடிக்கிறதுக்கு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அதற்கு பிறகு பாடி லூஸ் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அதற்கு பிறகு கழுத்தினுடைய அகலத்தை அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம பேக் தட்டை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணிட்டோம்.